சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, யார் வீட்டிலலாம் கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அண்ட் கரண்ட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அண்ட் ரேஷன் அட்டை யாரெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே மிக மிக முக்கியமான ஹெல்ப்ஃபுல்லான சில முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று அறிவிப்புகளுமே கண்டிப்பாக அனைவரோட அன்றாட வாழ்க்கையில் கண்டிப்பாக பயன்பட போகுது. ஸோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேரும் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் சிலிண்டரில் லீக்கேஜ் அப்படின்றது நிறைய வீட்டில் வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அதுவுமே பொருட்படுத்தாமல் மக்கள் வந்து வேணுன்ற டைம் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே ஆபத்தான ஒன்று. ஸோ இது வந்து என்ன பண்ணணும் இந்த லீக்கேஜ்க்கு அப்படின்னு நிறைய மக்களுக்கு தெரியாமல் தள்ளாடிட்டு இருக்காங்க. ஸோ இதற்காக தான் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உடனுக்குடனே அதற்கான ஆக்ஷன்ஸ் என்னவோ கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் எடுப்பாங்க. ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று டோல் ஃப்ரீ நம்பர், இன்னொன்று ஹெல்ப்லைன் நம்பர். நீங்கள் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ். இதுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா லீக்கேஜ் ப்ராப்ளத்தை தவிர்த்துக்கலாம். இன்னொன்று toll free number one eight double zero two double three three five double five. So இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எல்பிஜி சம்மந்தப்பட்ட எந்த வகையான புகார்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் எந்த ஒரு டீட்டெயில் தெரியணும்னாலும் இவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது அறிவிப்பாக மின் இணைப்பு இல்லைனா கரண்ட் பில் கட்டிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து வெளியாயிருக்க ஒரு சூப்பரான அப்டேட். அதாவது நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கரண்ட் பில் வந்துச்சுன்னா ஒன்று இபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு கரண்ட் பில்லை கட்டுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட மொபைல்லே யூபிஐ ஆப்ஸ்குள்ளார போயிட்டு நம்ம ஒவ்வொரு டைமே நம்மளோட கன்சியூமர் ஐடி அப்படின்றத போட்டு அந்த அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே வந்து ரிஸ்க்கான காரியம்னு கூட சொல்லலாம். இதற்கு தான் டான்ஜெட்கோ ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் மூலமாக உங்களால் ஈஸியாக வந்துட்டு உங்களோட பில் அப்படின்றத பேமெண்ட் பண்ண முடியும். அதற்கான ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது nine four nine eight seven nine four nine eight seven. So இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கலர் டிக்கில் வந்துட்டு காமிக்கும். அதில் ஹாய்ன்னு சொல்லி அமிச்சிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் உங்களோட பில் எவ்வளோன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அது மூலமாகவே யூபிஐ ஆப்ஸ் த்ரூ வந்து உங்களால் ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்றது பண்ணிக்க முடியும். நீங்கள் இதுக்கு கன்சியூமர் ஐடி போடணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. ஒன்றே ஒன்று ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து இந்த நம்பரை சேவ் பண்ணி நீங்கள் என்ன வேணும்னாலும் செக் பண்ணிக்க முடியும் அண்ட் பில்லையும் பே பண்ணிக்க முடியும். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இதில் என்னென்னா, ஐநூறு யூனிட்க்கு மேலே யாரெல்லாம் கன்சியூம் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அவங்க மட்டும்தான் பேமெண்ட் அப்படின்றத உங்களால் பண்ண முடியும். ரிமைனிங் இருக்கிறது எல்லாருமே செக் பண்ண முடியும். அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு மக்களுமே ரேஷன் கடை ஓப்பன் ஆயிருக்குன்னா என்னென்ன ஸ்டாக் இருக்குது, என்ன ஸ்டாக் இல்லை அப்படின்றத நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு தான் செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இதனால் மக்களுக்கு அலைச்சல் அப்படின்றதே அதிகம். ஸோ இதற்காக என்ன பண்ணியிருக்காங்க தமிழக அரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து காண்டாக்ட் பண்ணும்போது என்னென்ன ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வாங்கிட்டீங்களா இல்லையா அப்படின்றத வீட்லேயே செக் பண்ணிவிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு இல்லாத பொருட்களை வாங்கிக்கலாம். நம்பர் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. Nine double seven three nine zero five zero four zero. இந்த நம்பரை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது இன்பாக்ஸில் போயிட்டு P D S space one nought one அப்படின்னு ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து நான் சொன்ன நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உடனுக்குடனே உங்களுக்கு என்னென்ன ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது உங்களோட ரேஷன் ஷாப்பில் அப்படின்றது வந்துடும். ஸோ அது மூலமாக வீட்டில் இருந்தே நீங்கள் ஈஸியாக ஸ்டாக் அவைலபிலிட்டியை செக் பண்ணிக்கலாம், என்னென்ன பொருட்கள் இருக்குது இல்லை அப்படிங்கிறத. கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள் அனைத்துமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அறிவிப்பில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.